பேரன்பு கொண்ட மாணவர்கள் அனைவருக்கும் அடியன் அஸ்ட்ரோ பாஸ்கரின் இனிய வணக்கங்கள். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வான்மண்டலத்தில் கிரகங்களின் சஞ்சாரம் எந்த மாதிரி இருக்கிறது, அதாவது கிரகங்கள் வான்வெளியில் என்ன மாதிரி அமைப்பில் என்ன சுற்றுப்பாதையில் ஒரு நிலையாக சுற்றி வருகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். என்ன சார் அறிவியல் சம்மந்தப்பட்ட பாடம்லாம் நமக்கு எதுக்கு அப்படின்னு நீங்கள் சிலர் யோசிக்கக்கூடும். அறிவியல் ப்ளஸ் கணிதம் சார்ந்த கலை தான் நம்ம இந்த ஜோதிட கலை. ஸோ அந்த அறிவியல் சார்ந்த கணித கலையை அறிவியல் சார்ந்த விஷயங்களையும் கொஞ்சம் தெரிந்து கொண்டால்தான் நாம் பலாபலன்கள் சொல்வதற்கு பின்னாளில் எளிதாக இருக்கும். இப்போ வான்மண்டலத்தில் எப்படி கிரகங்கள் சுற்றி வருதுங்கிறத நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ நீங்கள் இங்கே போர்டில் இருக்க படத்தை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த மாதிரியான அமைப்பு இருக்கிறது. இங்கே முதல்ல நாம் போட்டிருக்கிறது சூரியன் கிரகம். அப்போ சூரியன்றது ஒரு நட்சத்திரம், பெரிய நட்சத்திரம்னு சொல்லப்படுது. சூரியன்றது ஒரு கிரகமாக நாம் எடுத்துக்கிறோம். நமக்கு தலையாய கிரகமே சூரியன் தான். ஏன்னா சூரியனிலிருந்து தான் மற்ற கிரகங்கள்லாம் என்ன ஆகிறது, ஒளியை பெற்று பிரதிபலிக்கிறது அப்படின்னு நாம் சொல்கிறோம். அப்போ இந்த சூரியனோடு எத்தனை கோள்கள் சேர்ந்து இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சூரிய குடும்பத்தில் புதன், சுக்கிரன், பூமி, செவ்வாய், குரு, சனி, சந்திரன் அப்படின்னு சொல்லிட்டு 7 யுரேனஸ், நெப்டியூன்னு இப்படி போய்கிட்டே இருக்கிறது. அறிவியல் கண்டுபிடிப்புகள் தொடர்ந்து போய்கொண்டே இருக்கிறது. ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், சூரியன்ற கிரகம் ஃபஸ்ட்டு நிலையாக இருக்கிறது. அந்த சூரியன்ற கிரகத்தை மையப்பாதையாக வைத்து புதன், சுக்கிரன், பூமி, செவ்வாய், குரு, சனி போன்ற கிரகங்கள்லாம் சுற்றி வருகிறது. அப்போ சூரியன் நிலையாக இருக்கிறது. அந்த நிலையாக இருக்கக்கூடிய சூரியனை ஒரு குறிப்பிட்ட சுற்றுவட்ட பாதையில், அதாவது நீள்வட்ட பாதைன்னு சொல்லுவாங்க. நமக்கு வட்ட வடிவம் கோள வடிவத்தில் நம்ம காமிச்சாலும் நீள்வட்ட பாதையில் ஒவ்வொரு கிரகங்களும் ஒரு குறிப்பிட்ட அமைப்பின் பிரகாரம் தன் அச்சிலிருந்து சுழன்று கொண்டு இருக்கின்றன என்று சொன்னால் அது மிகையல்ல. இது அறிவியல் உலகம் சொல்லக்கூடியதும் இதுதான் சொல்லியிருக்கு. ஸோ நமது முன்னோர்கள் கிட்டத்தட்ட பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பாகவே தன் ஞான அறிவு திருஷ்டியாலே இந்த மாதிரி வரைபடத்தை கொடுத்துருக்காங்க. ஆனால் நமக்கு அறிவியல் ஆராய்ச்சி உலகம் இன்றைக்கி இப்படி ப்ரூவ் பண்ணி நமக்கு படங்கள் எடுத்து காண்பிக்கிறது, இப்படித்தான் இருக்கிறது அப்படின்னு. இன்றைக்கி நிறைய தொலைநோக்கிகள் வந்திருக்கு, நிறைய நிறைய கண்டுபிடிப்புகள் வந்திருக்கு. ஆனால் அன்னைக்கு காலகட்டத்துக்கு எந்த ஒரு கண்டுபிடிப்பும் இல்லாமல் தன்னுடைய ஞான திருஷ்டியால் கண்டறிந்து நமது முன்னோர்கள் இந்த உலகுக்கு வழங்கியதை நினச்சி பார்த்தோம்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் நமக்கு. ஓகே, சரி, அப்படி பார்க்கும்பொழுது சூரியன்கிறது தான் முதல்ல இருந்திருக்கிறது. அதாவது இந்த உலகம் தோன்றியது எப்படி அப்படிங்கிறத பார்க்கும்போது பிக் பேங் தியரின்றதுலேருந்து வெடித்து சிதறினது தான் இந்த உலகம்னு சொல்கிறாங்க. அப்போ சூரியன் நாளடைவில் அழுத்தம் தாங்க மாட்டாமல் அது இருக்கிறதுலேருந்து அப்படி வெடித்து சிதறுது. அதாவது ஒரு கற்பனை பண்ணிக்கோங்க, இந்த சூரியன் இருக்குன்னா இதெல்லாம் எதுவுமே இல்லைன்னு இப்போ மனசில் நினச்சிக்கோங்க. இது எல்லாம் ஒன்று சேர்ந்து இதுக்குள்ளே இருக்கிறது ஒரு பெரிய உருவமாக. அது என்ன ஆயிடுது, தனக்குள் இருக்க அழுத்தம் தாங்காமல் வெடித்து சிதறுது. வெடித்து சிதறும் போது ஆங்காங்கே ஆங்காங்கே சின்ன சின்ன தூசுக்கள் அதெல்லாம் அப்படி இருந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி சின்ன சின்ன தூசுக்களாக இருந்தது விஷயங்கள். நாளடைவில் என்ன இருக்குது, இப்போ இங்கனக்குள்ள தூசுக்களாக இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் அப்படியே ஒன்று சேர்ந்து ஒன்று சேர்ந்து ஒற்றை அணுக்கள்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு கிரகம் பரிமளிக்கிறது. அதுதான் புதன். அதுக்கடுத்து இந்த சுற்றுவட்ட பாதையில் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன். இப்போ நாம் இதுவும் இதுவும் ஏதோ படத்துக்காக பக்கத்தில் போட்டிருக்கோம், இது பல கோடி மைல் தூரத்துக்கு அப்பால் தான் இருக்கிறது ஒவ்வொரு கிரகமும். அப்போ இந்த கிரகங்களோட தூசுக்கள், துகள்கள், இந்த வெடித்து சிதறின ஊறி ஆறி போன விஷயங்கள் எல்லாமே ஒன்றுன்னு ஒன்று ஒத்தத்தன்மையுள்ள அணுக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து கிரகங்களாக பரிமளிச்சிருக்கின்றன. அப்படி பார்த்தீங்கன்னா மொத்தம் சூரியனுக்கு அடுத்த சுற்றுல முதல் சுற்றுல வர்றது புதன் கிரகம் வந்திருக்கிறது. அதற்கு அடுத்த சுற்றுல சுக்கிரன் கிரகம் இருக்கிறது. அதற்கு அடுத்த சுற்றுல பூமி. இங்கே தான் நாம் உயிர் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நாம் இருக்கிறது இங்கே. இப்போ நாம் படத்துக்காக இப்படி போட்டுட்டாலும் நாம் இங்கிருந்து தான் நம்ம சூரியனையும் புதனையும் சுக்கிரனையெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதை நம்ம அந்த வீடியோ ஆடியோ பதிவுகளில் கூட உங்களுக்கு சொல்லியிருப்பேன். புதன்கிறத வந்து அடிவானத்தில் நமக்கு தெரியும், சூரியன் உதிக்கிறதுக்கு முன்பாக, அதே போல் சூரியன் மறைஞ்சதுக்கு பின்பாகவும் நம்ம அடிவானத்தில் பார்த்தோம்னா நமக்கு புதன் சுக்கிரன் விடிவெள்ளிங்கிற மாதிரி தெரியும்லாம் நம்ம சொல்லியிருக்கோம் ஏற்கனவே. அந்த அடிப்படையில் அப்போ நாம் இந்த இடத்துல இருந்துட்டு தான் நம்ம இதெல்லாம் பார்க்குறோம். சரி, அப்போ இந்த பூமியை சுற்றி கொண்டே சந்திரன் சுற்றி இந்த சூரியனுடைய சுற்றுப்பாதையும் சுற்றி வருகிறது. அதாவது இந்த சந்திரன் வந்து பூமியும் சுற்றுது, அதே சேம் டைம் இந்த சூரியனையும் ரெண்டு சேர்ந்து இதே ஒரு செட்டப்போடு சேர்ந்து சுற்றி வருகிறது அப்படிங்கிறதையும் நாம் புரிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்து சுற்றுவட்ட பாதையில் என்ன கிரகம் இருக்குன்னா செவ்வாய் கிரகம் இருக்கிறது. அதற்கு அடுத்த வட்டப்பாதையில் குரு கிரகம், அதற்கடுத்து வட்டப்பாதையில் சனி கிரகம் இருக்கிறது. இந்த கிரகங்கள் ஒவ்வொன்றை பற்றியும் நம்ம தனித்தனியாக ஆடியோ போட்டிருக்கோம் பாடத்தில், அதை நீங்கள் கொஞ்சம் கவனிச்சிக்கங்க. இப்போ இந்த பாடத்தில் பொறுத்தளவுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா சூரிய மண்டலத்தில் எப்படி கோள்கள் அமைந்திருக்கிறதுங்கிறத மட்டும் இப்போ நம்ம பார்த்துருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா சூரியன்றது மிகப்பெரிய வெப்ப கிரகம். இதிலிருந்து தான் ஒளி மூலம் உலகத்தில் இருக்க எல்லா ஜீவராசிகளுக்கும் உயிரினங்களுக்கும் கிடைக்கிறது. அப்போ சூரியன் வந்து சூரியனுக்கு பக்கத்தில் அருகாமையில் புதன் இருக்குது. அப்போ புதன் வந்து மிகப்பெரிய நெருப்பு கோலத்து மாதிரியே தான் அங்கேயும் இருக்கும், வெப்பம் ஜாஸ்தியாக இருக்கும், ஏன்னா ரொம்ப பக்கமாக இருக்கிறதுனால. அப்போ இதை விட கொஞ்சம் வெப்பம் கொஞ்சம் குறைவாக சுக்கிரன் கிரகத்தில் இருக்கும். அதுக்கு அடுத்து இங்கே பூமி பார்த்தீங்கன்னா சரியான சீதோஷ நிலை இருக்கிறது. அதாவது வெப்பமும் குளிரும் சரியான சீதோஷ நிலையில் இருக்கிறதுனால தான் மனிதர்கள் உயிர் வாழ்வதற்கு, எல்லா உயிரினங்களும் உயிர் வாழ்வதற்கு தேவையான அடிப்படையான விஷயம் பூமியில் இருக்கிறதுனால தான் நாம் இப்போ இங்கே வாழ்ந்துட்டு இருக்கோம். சப்போஸ் நாளடைவில் இது ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு ஈர்ப்பு விசை இருக்கிறது. ஒவ்வொரு கிரகத்திற்கும், அதாவது இப்போ சூரியன் தனக்குள்ள ஒரு ஈர்ப்பு விசை இருக்குது, புதனுக்குள்ள ஒரு ஈர்ப்பு விசை இருக்குது. அதனால தான் ரெண்டுமே ஒரு நிலையான சுற்றுவட்ட பாதையில் ஒரு முளக்குச்சி அடித்து வச்சு ஒரு மாடு கட்டி வச்சா எப்படி சுற்றி வருமோ அதுபோல் அந்த குறிப்பிட்ட டிஸ்டன்ஸையே மெயின்டைன் பண்ணுறதுக்கு காரணம் என்னென்னா, இதுக்கு தனி ஈர்ப்பு விசை, இதுக்கு தனி ஈர்ப்பு விசை இருக்கிறது. இதே போல தான் ஒவ்வொரு கிரகங்களும் தனித்தனி ஈர்ப்பு விசை இருக்கிறதுனால தான் இந்த வட்டப்பாதையில் அது போய் நிலையாக அதே இடத்துலேருந்து மாறாமல் சுற்றி வருகிறது. ஒருவேளை இப்போ இந்த ஈர்ப்பு விசை குறையுதுன்னு வச்சுக்கோங்க, இந்த ரெண்டுக்கும் ஈர்ப்பு விசை ஜீரோன்னு வந்துருச்சுன்னா அது சூரியனோட போய் ஒட்டிக்கும். அப்போ சூரியன் இன்னும் பெருசாகிடும். பெருசாகும் பொழுது என்னாகும், அதோட வெளிச்சம் வெப்பம் அதிகமாக இங்கே பூமிக்கு கிடைக்கும். அப்போ பூமிக்கு அதிக வெப்பம் வரும் பொழுது இது ஒரு புதன் கிரகம் மாதிரி பூமி ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் நடக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 500 கோடி ஆண்டுகளுக்கு மேலே ஆகும். நம்ம அதெல்லாம் பார்க்க போகிறதில்ல. பட் இப்படி தான் உருமாறி வந்திருக்குன்றது தான் அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பூமியும் இப்பயே வெப்பமயமாதல் கொள்கை அதிகமாகுதா இல்லையா? மரம் நடுதல்ன்ற ஒரு கோஷம் வந்து ஏன் பரவிக்கிட்டு இருக்கு? அப்போ பூமி வெப்பமயமாகிட்டு இருக்கு, பூமியில் மக்கள் தொகை பெருக்கம் அதிகமாகிட்டு இருக்கு. இப்படியெல்லாம் மக்கள் தொகை பெருக்கம் அதிகமாச்சுன்னா கண்டிப்பாக பூமிக்கு பேராபத்து ஏற்படும்ன்றதுனால தான் என்ன பண்ணுறாங்க, மரம் நடுவதையோ மற்ற விஷயங்களையோ ஊக்குவிக்கிறாங்க. சரி, அப்போ இந்த பூமிக்கு அடுத்து என்ன கோள் இருக்குன்னா செவ்வாய் கோள் தான் இருக்குது. அப்போ என்ன பண்ணுறாங்க அறிவியல் ஆராய்ச்சியாளர்களாக, பூமியிலிருந்து அடுத்து சந்திரனுக்கோ அடுத்து செவ்வாய் கிரகத்திற்கோ ராக்கெட் விட்டு அங்கே மனிதன் உயிர் வாழ்வதற்கு ஏற்ற சூழல் இருக்கான்னு செக் பண்ணுறாங்க. ஏன்னா நம்ம இங்கிட்டு போக முடியாது, ஏன்னா சூரியன் பக்கத்தில் இருக்காருன்றப்ப எரிஞ்சு சாம்பலாயிடக்கூடிய நிகழ்வு ஏற்படும். அப்போ இதுக்கு இங்கிட்டு தான் போக முடியும். ஏன்னா நாளடைவில் இதெல்லாம் அப்படியே அந்த சூரியனோட இந்த கிரகங்கள்லாம் ஒன்று சேர்ந்துச்சுன்னா அப்போ இந்த பூமி மனிதன் உயிர் வாழ்வதற்கு தகுதியற்ற ஒரு இடமா மாறி போயிடும். அப்போ மனிதர்கள் எல்லாரும் எங்கே போய் ஆகணும்? இந்த கிரகத்துக்கோ அல்லது அதற்கு அடுத்த கிரகத்திற்கோ இப்படி மாறி மாறி போய்கிட்டு இருக்க வேண்டிய சூழல் ஏற்படும். இதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்குள்ளே நிகழாது, ஒரு 450 கோடி ஆண்டுகளுக்கு பின்பு நிகழக்கூடிய விஷயம். அப்போ இந்த பூமி என்ன பண்ணுது, இங்கிருந்து நம்ம அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் செவ்வாய்க்கு போகிறதுக்கும் சந்திரனுக்கு போகிறதுக்கும் ராக்கெட் விட்டு கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அங்கே நீர் இருக்கிறதா? நீர் இருந்தால் தானே மனிதன் உயிர் வாழ முடியும். நீரோட மூலக்கூறு வாய்ப்பாடு வச்சுட்டுக்குவோம். அப்போ ஆக்சிஜன் நமக்கு தேவை, ஆக்சிஜன் காற்று தேவை, நீரும் தேவை. அப்போ நீரும் ஆக்சிஜனும் நமக்கு இருக்கிற மாதிரி இருக்குதான்னு நம்ம செக் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அது பின்னாளில் அந்த ஆராய்ச்சி நிறைவடையும். அப்போ இந்த வான்மண்டலத்தில் கிரக சஞ்சாரம்ங்கிறது இதே பேட்டர்னில் தான் மேலே இருக்குது. இப்போ ஒரு குழந்தை பிறக்குதுன்னு வச்சுக்கிங்களேன், அந்த குழந்தை பிறந்த நேரத்திற்கு நீங்கள் அப்படியே ஒரு பெரிய கேமரா வச்சுருக்கீங்கன்னா அப்படி வானத்தை பார்த்து ஒரு ஃபோட்டோ காப்பி எடுத்தீங்கன்னா என்ன கிடைக்குமோ அதுதான் இது உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அப்போ சூரியனுக்கு முதல் சுற்றில் வரக்கூடிய கிரகம் புதன், ரெண்டாவது சுற்றில் வரக்கூடிய கிரகம் சுக்கிரன், மூன்றாவது சுற்றில் பூமி, நான்காவது சுற்றில் செவ்வாய், ஐந்தாவது சுற்றில் குரு, ஆறாவது சுற்றில் சனி கிரகம். அப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தொலைதூரமாக போகுது. அதனால தான் இதெல்லாம் இருட்டு கிரகம்னே பேர். இந்த சூரியனுடைய ஒளி இங்கே கிடைக்கவே கிடைக்காது. அதனால தான் அதை இருள் சூழ்ந்த கிரகம், இருட்டு கிரகம்னு, கருமை கிரகம்னே பேர் சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த சுற்றில் முன்னாடி இருக்கிறது. அப்போ இருக்கிறதுலே அதிகப்படியான பருப்பொருள் கொண்ட கிரகம், அதாவது சூரியனுக்கு அடுத்தபடியாக பெரிய கிரகம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா குரு கிரகம் தான் சொல்லுவாங்க. ஸோ இதை பற்றி அந்த கிரகங்களை பற்றி தனித்தனி வீடியோவில் நம்ம போட்டிருக்கோம். இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு வான்மண்டலத்தில் எப்படி கிரகம் சஞ்சரிக்குதுன்னா, சூரியனுக்கு அடுத்த சுற்றுல புதன், அடுத்த சுற்றுல சுக்கிரன், அடுத்த சுற்றுல பூமி, பூமியை சந்திரன் சுற்றி கொண்டே சூரியனையும் தனது சுற்றுவட்ட பாதையில் சுற்றுகிறதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டால் போதும். அடுத்து செவ்வாய் இருக்கிறது, அடுத்து குரு இருக்கிறது, அடுத்து சனி இருக்கிறதுங்கிறத மட்டும் தெரிந்து கொண்டால் போதுமானது. இந்த வீடியோவை இத்துடன் நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.